அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே பொங்கலை நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடிட்டு அவங்களுடைய பணிகளுக்கும் இயல்பு நிலைக்கும் திரும்பியிருப்பீங்க. மகிழ்ச்சி அதுதான் இங்கே நிறைய பேர்கிட்ட இல்லை. அதையெல்லாம் நம்ம நிறைய தொலைச்சிட்டோம். மகிழ்ச்சியை வந்து நாம தான் நம்ம லைஃப்பில் வந்து அமைச்சிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றவங்கள மகிழ்விக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு செயல். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னா, நிறைய நம்மளுடைய பழைய சங்க இலக்கியங்கள், நிறைய புராண கதைகள், இது எல்லாமே இப்போ யாருமே சொல்கிறதில்ல. அது கேட்குறதுக்கும் யாரும் தயாராக இருக்க மாட்டேங்கிறாங்க இப்போ உள்ள குழந்தைகள். அவங்க மத்தியில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம அந்த பழமையான விஷயங்கள் நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இலக்கு. என்னுடைய சேனலை பாருங்கள், அது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி நான் சொ உங்கள்கிட்ட கொண்டு வந்திருக்கிறது புறநானூறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கேன். இது வந்து நம்ம முன்னாள் முதல் முதல்வர் வந்து டாக்டர் கலைஞர் ஐயா வந்து ரொம்ப அழகாக தொகுத்து எளிய நடையில் நமக்கு கொடுத்துருப்பாரு. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்டு முடிச்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறுபடியும் சொல்கிறேன், Pappuvin thozhi அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குடிசைதான் ஒரு புறத்தில் கூரிய வேல்வாள் வரிசையாய் அமைந்திருக்கும். வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையினிலே அழகில்லை, புலியின் குகையினிலே அழகில்லை புதுமையன்று. கிளியும் மெய்சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைக்காட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை. இல்லத்து வாயிலிலே கிண்ணத்து சோற்றோடு வெல்லத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டாள் பெருநரை கிழவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன், ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகிறாய், ஆண்மகனா நீ தம்பி? மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு தொடக்கம் செய் என்றாள் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனமுடைந்து நிமிர்ந்தாள் தாய் கிழவி ஒரு முறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா களருவாய் என்றான். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எடுத்தனள். முழவு ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், கோழைக்கு பால் கொடுத்தேன். குப்புற விழுந்து கிடக்கும் மோழைக்கு பெயர் போர் வீரனாம், குப்புற விழுந்து கிடக்கும் மோழைக்கு பெயர் போர் வீரனாம். முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா? அடடா, மானம் எங்கே? குட்டிச்சுவருக்கும் கீழாக வீழ்ந்து போட்டான். இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கும். அதுவும் மானம் மானமென்றே ஒலிக்கும். மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமா நீ?
ஏடா மரத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாய். மார்பு கொடுத்தேன் மகனாய் வளர்த்தேன். தின்று கொழுத்து திமிர் வாய்ந்த தோள்கள் எங்கே? தினமெடுக்கவில்லையா? அந்தோ வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோடையே என் வீரப்பாலுக்கு வழி சொல்வாய் என்று கதறினாள் என்பதை நெருங்கிய ஏழை கிழவி. சென்றெங்கே செருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். சென்றெங்கே செருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கே நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம். அங்கே நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம். பிண குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். பிண குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மணப்பந்தலிலும் இந்த மகிழ்ச்சி இல்லை. மணப்பந்தலிலும் இந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. மகன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதை கண்டால் இதயம் குளிர்ந்தாள். இனி எதை கண்டாலும் கவலை இல்லை என் மகன் வீரனாய் இறந்தான் என்றாள். இனி எதை கண்டாலும் கவலை இல்லை என் மகன் வீரனாய் இறந்தான் என்றாள். அறுத்தெறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை. அறுத்தெறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை. அடடா கருத்தறியா பொய் சொன்ன கயவன் எங்கே? வாள் இங்கே, அவன் நாக்கு எங்கே? நன்றி. பார்த்துட்டு கமெண்ட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அம்மாவோட அன்பு வணக்கம். நன்றி.